நடிச்சு பேக்கில் வச்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் கேள்விப்பட்டேன், சில ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு டிஃப்ரெண்ட் சோஷியல் மீடியால. என்னன்னா வயநாடுல இப்படி ஆயிட்டு இருக்கு, இங்க கூட அப்படி ஆகும், இந்த மாதிரி ரூமர்ஸ் ஆயிட்டு இருக்கு. மக்கள் அஹ், நிறைய பேனிக் ஆகுறாங்க. ஸோ இங்க நீங்க பார்த்தா நம்ம எல்லா ஆல் டீம்ஸ் ரெடியா இருக்கோம். போலீஸ், அட்மினிஸ்ட்ரேஷன், ரெவென்யூ, ஃபாரஸ்ட், இது அப்புறமா நமக்கு என்டிஆர்எஃப்ல இருந்து வந்துட்டாங்க, fire services with all equipment. என்ன எக்யூப்மெண்ட் எது ஆகும்னா கூட நம்ம இது பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். ஆல் கோஆர்டினேஷன் பண்ணி பார்க்குறோம். அண்ட் ரெண்டாவது வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகுற ரூமர்ஸ் வந்து க- தயவுசெய்து இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணாதீங்க. ஆஹ் மூணாவது, ஆஹ் மக்களுக்கு இன்கேஸ் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட already twenty four by seven எப்போ கே ஃபோன் பண்ணி கேட்டாலும் நம்ம கிட்ட ரெடியாக ஒரு கண்ட்ரோல் ரூம் இருக்கு.
Natesan,
ஸ்டே நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கு, தாலுக் லெவலில் கூட இருக்கு. அந்த நம்பர் வந்து one zero double seven one zero double seven.
தெரியணுமா உங்களுக்கு போதுமா?
நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா, இது வந்து டிசாஸ்டர் படி எந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து இமீடியட்டாக அட்டென்ட் பண்ணுறோம்.
நடிச்சு பேக்கில் வச்சுக்கோங்க.
ஸோ யாரும் பயப்பட பயப்படாதீங்க. அண்ட் ரெண்டாவது நெக்ஸ்ட் வந்து நம்ம நைட் டியூட்டி கூட எல்லாருக்கும் நம்ம டியூட்டி போட்டுட்டோம். லோக்கல் பாடிஸ்லேருந்து, பிடிஓ ஆஃபீஸ், முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்துலேருந்து நைட் டைம் பேட்ரோலிங் பண்ணுறாங்க. இதுக்கு கூட நம்ம ஆர்டர்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். டோட்டலாகவே நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலாகவே நாற்பத்தி ரெண்டு டீம்ஸ் நம்ம ரெடி பண்ணி அதில் மோர் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் இருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து எல்லாரும் வந்து விசிட் பண்ணுறாங்க. அண்ட் இதுக்கு மேலே கூட மக்களுக்கு அங்கே, because அவங்க அங்கேயே தங்குறாங்க, லோக்கல்ல உங்களுக்கு ஏதாவது பயம் இருந்துச்சுன்னா, அங்கே சேஃபாக நீங்கள் ஃபீல் பண்ணலைன்னா கண்டிப்பாக நம்ம ஆர்டிஓஸ், தாசில்தார்ஸ் எல்லாரும், பிடிஓஸ் எல்லாரும் ஃபீல்டில் இருக்கும். நீங்கள் சொன்னாங்க கூட மீன் இமீடியட்டாக உங்களுக்கு கேம்ப்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி அங்கே உங்கள் சாப்பாடு, மீதி வசதிகள் எல்லாமே நாங்கள் ஏற்பாட்டு செஞ்சிரோம்.
நடேசன்,
தெரியணுமா உங்களுக்கு போதுமா?
ஃபியூச்சர் இது வந்து இன்னும் ஒன் இம்பார்ட்டண்ட் இஷ்யூ, நமக்கு எவ்ரி டே ஸ்டேட் லெவல்ல இருந்து மானிட்டர் பண்ணுறாங்க. எவ்ரி டே விசி நடத்துகிறாங்க.
நடிச்சு பேக்கில் வச்சுக்கோங்க.
டைரக்ட்லி எங்கிட்ட நம்ம அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர், அப்புறமா மதிப்பிற்குரிய எம்பி சார் எல்லாரும் எவ்ரிடே நமக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
ஏன் சொன்ன சரியா?
முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் வந்து டைரெக்டாக மானிட்டர் பண்ணுறாங்க. எவ்ரிடே நம்ம updates கொடுக்குறோம். ஸ்டேட் லெவல்ல இருந்து நமக்கு கைட் பண்ணுறாங்க. இப்போ ரிக்வெஸ்ட் கூட ஸ்டேட் லெவலில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கமிட்டி, ஒரு சம் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் கமிட்டி எப்படி நம்ம ஒரு இது ரெடி பண்ணி ஸ்டடி பண்ணுறதுக்கு, எஸ்பெஷலி இந்த ஜியோலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியால இருந்து அவங்க கூட ஆள் வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த வல்னரபிள் ஏரியாஸ் வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணி பண்ணுறதுக்கு.
ஒரு ஒரு ஒன் மெம்பர் டீம் வந்திருக்காங்க.
ஆ ஒருத்தர் ஆல்ரெடி வந்துட்டாரு. பட் இன்னும் பெரிய டீம் இப்போ ஆகஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் வீக்லவே வருவாங்க. வந்து நம்ம இம் ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம கிட்ட ஒரு list of vulnerable areas ready பண்ணிட்டோம்.
நடேசன்.
அது வந்து அவங்க ஸ்டடி பண்ணி அங்கே நம்ம என்னென்ன பண்ண முடியும், அது இன்னும் ஸ்ட்ரென்தன் எப்படி பண்ண முடியும், அதெல்லாம் அவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அந்த ஒர்க்ஸ் வந்து டேக்கப் பண்ணணும்.
தெரியணுமா உங்களுக்கு போதுமா?